ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே இருக்கிற ஒரு அருவிக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த அருவியோட பேர் தலையூற்று அருவி. திண்டுக்கல்லேருந்து நிறைய தடவை பழனிக்கு போயிருக்கேன். ஒவ்வொரு தடவையும் போகும்போது இந்த விருப்பாச்சியை தாண்டினதுக்கப்புறம் அந்த மலையில் ஒரு அருவி கொட்டிக்கிட்டு இருக்கும். ரொம்ப தடவை நான் யோசிச்சிருக்கேன், இந்த அருவிக்கு எப்பயாவது போயிட்டு வரணும் அப்படின்னு. ஆனால் அது இப்போ தாங்க இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த தலையூற்று அருவிக்கு எப்படி போகணும் அப்படின்னா, திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற சாலையில் ஒட்டன்சத்திரம் தாண்டினதுக்கு பிறகு விருப்பாச்சின்ற ஊர் வரும். விருப்பாச்சி ஊரை தாண்டின பிறகு லெஃப்டில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் அப்படியே போனோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் மலை அடிவாரத்தில் தாங்க இந்த அருவி அமைஞ்சிருக்கு. வாங்க இந்த அருவியை போய் பார்க்கலாம். இந்த அருவிக்கு போகிற பாதை வந்து ரொம்ப சின்ன பாதையாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு சைடும் பார்த்தோம்னா வெறும் தென்னந்தோப்பு தாங்க. ரொம்ப அழகான இடம். இது தமிழ்நாடா இல்லை வேறு ஸ்டேட்டான்ற ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துது. அந்தளவுக்கு இந்த ரெண்டு சைடும் வெறும் தென்னந்தோப்புகள் ரொம்ப அழகாக இருக்குதுங்க. போகிற வழியில் அப்படியே அந்த அருவியோட தண்ணி ஓடிக்கிட்டு இருக்க சவுண்டெல்லாம் நமக்கு கேட்குது. இடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நீர் ஓடைகளில் தண்ணி ஊற்றுறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம அருவிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இந்த இடத்துக்கு மேலே நம்ம வந்து போக முடியாது. இந்த இடத்துக்கு மேலே நம்ம வந்து நடந்து தான் போக முடியும். நடந்து போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. வாங்க அதை படித்து பார்க்கலாம். இந்த அருவியில் வந்து யாரும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம். இந்த பகுதியில் வந்து நிறைய கோயில்கள் இருக்குது. இந்த அருவியிலேருந்து மற்ற ஊர்களோட கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இங்கே ஒரு கோயில் இருக்குங்க. இது பெருமாள் கோயில். ஆஞ்சநேயரும் இருக்கார். பக்கத்துலேயே கன்னிமார் கோயிலும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கோயில்.
பெருமாள் கோயில் இருக்குது, கன்னிமார் இருக்குது, ஈஸ்வரன் கோயில், ஆஞ்சநேயர் எல்லாம் கோயில் இருக்குது. அதனால இங்கே சுத்தமாக இருக்கிற ஆள் தான் வர முடியும், வேறு ஆளுங்கெல்லாம் வர முடியாது.
வந்துட்டு போனால் நல்லது.
இது வந்து வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இங்கே நிறையா மங்கிகள் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலோட தலை விருட்சகம் ஒரு பெரிய மரங்க. இந்த மரத்தை வந்து மூன்று பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கணும். அந்தளவுக்கு அகலமான பெரிய மரமாக இருக்குது. இதுக்கடுத்து அப்படியே நம்ம உள்ளே போவோம். ஓ, அருவியை நெருங்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சிவன் கோயிலுங்க. சிவன் கோயில் பக்கத்துலேயே வந்து அம்மன் சிலையும் இருக்குது, அம்மன் கோயிலும் இருக்குது. இதுக்கு முன்னாடி, இந்த சிவன் கோயிலுக்கு முன்னாடி தாங்க இந்த இந்த தலையூற்று அருவி விழுந்துகிட்டு இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குற இந்த அருவியோட அழகை பார்க்குறீங்க. இது கண்குள்ளா காட்சியாக இருக்குது. கொஞ்சம் மக்கள் வந்து இங்கே இருக்காங்க. சில பேர் கொஞ்சம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அருவியில் குளிக்க முடியாது. இந்த இடத்த பார்த்தோம்னா அருவி கிட்ட அருவிக்கு போக முடியாது. ஏன்னா அருவிக்கு முன்னாடி ஒரு குளம் போல் தண்ணி தேங்கி நிற்கிது. அதை தாண்டி நம்ம அங்கே நீச்சல் அடிச்சும் போக முடியாது, அங்கே போகக்கூடாதுன்னு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே வந்தவங்க வந்து இங்கே தீர்த்தம் எடுக்க வந்தவங்களும் சரி, இதை இந்த இடத்த பார்க்க வந்தவங்களும் சரி, ஓரமாக கொஞ்சம் தண்ணி போகிற இடத்துல தான் குளிச்சுட்டு இருக்காங்க. அருவிக்கு யாரும் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த அருவியில் குளிக்கணும் அப்படின்னா தண்ணி குறைவாக வர்ற காலத்தில் வேண்டாம் வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி அதிகமாக வர்றதுனால இங்கே குளிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக, தண்ணி ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்ல தண்ணியோட சவுண்டு. இந்த இடம் அமைதியான இடம், தியானம் பண்ணுறதுக்கு ஏற்ற இடம் மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்குது. இது ஒரு ஆன்மீக தலம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை, பழனி போகும்போதெல்லாம் இந்த அருவிக்கு வந்து எப்பயாவது போகணும் போகணுன்றது. இன்றைக்கி வந்து இந்த அருவியை பார்த்தேன், ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த அருவியை சுற்றி உள்ள தென்னந்தோப்புகள் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தோப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு அமைதியான இடங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிதுன்னா நீங்களும் வந்து இந்த இடத்த பாருங்கள். நன்றி.
என்னென்ன ஒன்றுமே.